நாம ஒரே ஒரு தப்பை செய்கிறோம். நம்மை கவனிச்சுக்காம மற்ற எல்லாரையும் கவனித்து கொள்ள முயல்கிறோம். நம்ம மேல கவனம் வைக்காம எல்லா பொறுப்பையும் எடுத்துக்க முயற்சி பண்றோம். நம்ம மொபைல் ஃபோனையே ஒரு தடவை பாருங்களேன். இன்னைக்கு இந்த ஃபோன் எவ்வளவு விஷயங்களை செய்யுது. ஃபோனில் நாம பேசுகிறோம், மெசேஜ் அனுப்புகிறோம், ஷாப்பிங் பண்ணுறோம், பாடல்கள் கேட்குறோம், ஃபோட்டோ எடுக்கிறோம், டிக்கெட் கூட புக் பண்ணுறோம். ஃபோன் மூலமாகவே எல்லாமும் நடக்குது. இது எல்லாமும் எப்போ நடக்கும்? தினமும் காலையில் ஒரு அரை மணி நேரம் சார்ஜிங் செய்தோம்னா. ஆனால் என்னைக்கு ஃபோன் சார்ஜ் பண்ணுறதுக்கு என்கிட்ட டைம் இல்லைன்னு சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அன்னைக்கு எந்த ஃபோன் எல்லாமும் செஞ்சுதோ அது வெறும் டப்பா ஆகிடும். ஏன்னா அதை சார்ஜ் பண்ணலை. எந்த விஷயத்தை அதிகமாக யூஸ் பண்ணுறோமோ அவ்வளவு அதை சார்ஜ் பண்ணணும். நான் ஒரு முறை ரொம்ப நல்ல ஒரு கொட்டேஷன் படித்தேன். அதில் எழுதியிருந்தது, தினமும் இருபது நிமிடங்கள் தியானம் செய்யுங்கள். அப்புறம் ரெண்டாவது லைனில் எழுதியிருந்தாங்க, யார் ரொம்ப பிஸியோ அவங்க தினமும் ஒரு மணி நேரம் தியானம் பண்ணணும். ஏன்னா யார் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்க அதிகமாக சார்ஜிங்கும் பண்ணணும். நாம் எல்லாரும் ரொம்ப பிஸியான கேட்டகரி இல்லையா? ஆனால் நாம் என்ன சொன்னோம்? நாங்கள் அவ்வளவு பிஸி, எங்களுக்கு சார்ஜிங் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. இந்த ஒரு லைனை நாம் இன்னைக்கு ஸ்வாஹா பண்ணிடணும்.